என்ன வீடு ஃபுல்லா ஒரே கேஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. எல்லாருமே பாக்குறாங்க. ஐயோ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் சொல்றாங்க. போயிட்டு ஆஃப் பண்றாங்க. ஆஃப் பண்ணோடனே என்ன ஃபுல் கேஸ் எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு, யாரும் கேஸை பத்த வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷாவும் சொல்றாங்க. யார் இதெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜெயா திட்டுறாங்க. பொன்னி எங்க போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவானி சொல்றாங்க, இல்ல என்னோட நோட் புக்குக்கெல்லாம் அட்டை போடுறதுக்காக தான் நான் அத்தையை கூட்டிட்டு போனேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் கேர்லெஸ்ஸா இருக்கிறதா, வீடு ஃபுல்லா இப்படி கேஸ் ஆயிட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜெயா திட்டிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே சக்தி சொல்றாரு, ஏதோ தெரியாம தான் இப்படி நடந்திருக்கு, கேர்லெஸ்ஸால இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக நீங்க திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. திட்டாம என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தை இருக்கு, இவ்வளோ பேர் இருக்காங்க, ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஜெயா திட்டிட்டு இருக்காங்க. சரி விடு ஜெயா, தெரியாம நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிலிண்டர் ஃபுல்லா காலி, சிலிண்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. இருங்க ஆர்டர் பண்ணி நம்ம வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டரை கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே இங்க உள்ள வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. நீ எங்க போற, நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. ஆமா பொன்னி நீ போகக்கூடாது, நீ போ உஷா, நீ போ உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு பொன்னி, இனிமே நீ கண்டிப்பா கிச்சனுக்குள்ள போகவே கூடாது, நீ சமைக்கவே கூடாது, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே சந்திரசேகர் சொல்றாரு, என்னம்மா நடந்துச்சு, சும்மா ஒரு கேஸ் லீக் ஆனதுக்கு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, சமைக்கக்கூடாது, உள்ள போகக்கூடாது, இப்படி இல்லாமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. அதே மாதிரி சக்தியை சொல்றாரு, ஏமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாண்டா எனக்கு இது பெரிய விஷயம்தான், இனிமே சமைக்கக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம். ஆமாம்மா நாங்க இனிமே நல்லா சமைச்சு வைக்கிறோம், மக்கனையா சமைச்சிக்கிறோம், நீ வா, கால் மேல கால் போட்டுட்டு ஜாலியா இருந்துட்டு சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமா கோவம் வருது பொன்னிக்கு. இங்க பாருங்க, என்ன சமைக்க வேணாம்னு அத்தை சொல்லிட்டாங்க, இனிமே நான் சமைக்க மாட்டேன், சமையல் ரூமுக்குள்ள போகவும் மாட்டேன், அதே மாதிரி இந்த வீட்டுல நான் சாப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பொன்னி. ஏம்மா இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்றாரு. ஆமாமாம்மா இவங்க இப்படி பேசிட்டோன்னே இனிமே நான் இங்க சாப்பிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சாப்பிடலன்னா ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு உஷா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வெளியே போறாங்க. சந்திரசேகர் பின்னாடியே போயிட்டு பேசுறாரு. ஏன் ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஜெயா வந்து ஏதோ கோவத்துல அப்படி முடிவெடுத்துட்டா, நான் போயிட்டு ஜெயாக்கு புரிய வச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா, எனக்காக நீங்க தயவு செய்து எதுவுமே பேச வேண்டாம், அத்தை சொல்லிட்டாங்கல்ல அந்த முடிவே இருக்கட்டும். ஆனா நான் வந்துட்டு எந்த வேலையும் செய்யாம அங்க வந்து நான் சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது மாமா, என்னால அப்படி சாப்பிடவும் முடியாது, நான் தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. நான் சொல்றது எதையுமே கேட்குற மாதிரி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் அங்கேருந்து கிளம்பிட்டார். பயங்கரமா பொன்னி ஃபீல் பண்றாங்க. உஷா மூர்த்தி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சுந்தரம் எல்லாருமே இருக்காங்க. அப்போ உஷா சொல்றாங்க, பாத்தீங்களா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இனிமே அவ சமையல் ரூமுக்குள்ள வரவே மாட்டா. ஆனா அத்தை இப்படி அதிரடியா முடிவெடுப்பாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்றாங்க. ஆமா இது எல்லாத்துக்குமே நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. நான் சித்தப்போ என்ன சொல்றீங்க, நானா காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா உள்ள போகும்போது ஏன் போற, நான் சமைச்சு வைக்கிறேன், நீ சாப்பிட்றியா அப்படிலாம் நீ கேட்ட, அதனாலதான் பொன்னிக்கு கோவம் வந்து நீங்க அங்கே சாப்பிட மாட்டேன்னு முடிவெடுத்தது.
எல்லாமே ஒரு வகையில நல்லது தான். அந்த பொண்ணிய அழகா தனியா சமைக்க வச்சிட்டோம், இதுவே பெரிய விஷயம். குடும்பத்துல ரெண்டு சமையல் நடக்கவே கூடாது, அப்படி நடந்தா ரெண்டு குடும்பமும் பிரிய போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி பண்ணி பண்ணி அந்த பொண்ணியை எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடணும். அதுக்கப்புறம் வெண்ணிலாவை கூட்டிட்டு வரணும், சக்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு மூர்த்தி சொல்றாரு. சித்தப்பு நீ சொன்னது எல்லாமே சூப்பரா சீக்கிரமா நடக்கும் சித்தப்பு, நான் தான் இருக்கேன்ல பாத்துக்கிறேன், இனிமே அவ வரவே மாட்டா. என்ன ஒண்ணு நான் தான் கஷ்டப்பட்டு சமைக்க சமைக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இனிமே. இதுக்கு முன்னாடி அவளே எல்லாம் பண்ணிட்டா, எனக்கு ஏதோ ஈஸியா இருந்தது, இனிமே நான் தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. என்ன நீ மட்டும் சமைக்கணும்ன்ற, உன் கூட பவானியும் தானே இருக்கா, ரெண்டு பேரும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்றாரு. நீ சொல்லுவ சித்தப்பு, நீ ஈஸியா சொல்லுவ, செய்யறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உஷா சொல்லிட்டு இருக்காங்க. பொன்னி பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. எது செஞ்சாலும் நம்ம மேலதான் பழி போடுறாங்க. கண்டிப்பா நான் கேஸ் ஓப்பன் பண்ணவே இல்லை, அது எப்படி ஓப்பன் ஆயிருக்கும், அதுவும் ஒரு சிலிண்டர் காலியாகிற வரைக்கும் ஓப்பன் ஆயிருக்கு, யார் இதெல்லாம் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் அவரும் ஃபீல் பண்றாரு. நான் இவ்வளோ சொல்லியும் பொன்னி தனியா சமைச்சு சாப்பிட்றது இதெல்லாம் நல்லா இருக்குமா, நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனா பொன்னி கேட்குற மாதிரியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு சக்தியும் ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. என்ன இப்படிலாம் நடந்துருச்சு, சமையல் ரூம்லேயே போக வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. பவானி எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவானி பாப்பா கூட ஃபீல் பண்றாங்க. ஐயோ நோட்டுக்கு அட்டை போட பொன்னியத்தையை கூப்பிட்டோம், கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சே, பாவம் பொன்னியத்தை தனியாக சமைச்சு சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மூர்த்தி, வெண்ணிலா, உஷா, சுந்தரம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படி நடந்தது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பவானி பொண்ணுக்கிட்ட பேசுறாங்க. ஏன் பொண்ணு இப்படிலாம் பேசிட்டு இருக்க, நீ தனியாலாம் சமைக்க வேண்டாம், நீ இங்கேயே சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை.